உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றதை வரவேற்று நெல்லை டவுனில் மேயர் தலைமையில் திமுகவினர் வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பதவி வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும், தமிழ்நாடு துணை முதலமைச்சராக பதவியேற்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தும் நெல்லை டவுன் போத்தீஸ் அருகே திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் மன்சூர், மாரியப்பன், அல்லா பிச்சை, கந்தன், நெல்லை பகுதி திமுக துணை செயலாளர் அப்துல் சுபாஹானி, வட்ட செயலாளர் சுந்தர்ராஜன், வட்ட பிரதிநிதிகள் ஷேக் பிள்ளை, லட்சுமணன், சத்யா, ஆறுமுகம், ஜாபர், ஒன்றிய கவுன்சிலர் முபீன் இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, Palayapettai Paramu, Pettai Selvam, K K P auto Alagappan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வாயில இருக்கு ஒண்ணு, கையில இருக்கு, இன்னும்.